வணக்கம். நவீன காலத்து நம்பியாரை காணோம். யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக தகவல் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் கையை பிசைஞ்சுக்கிட்டு கண்ணீர் விட்டது என்ன, கடுமையாக பேசுனது என்ன, என்னென்ன ட்ராமாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. அண்ணா பல்கலைக்கழக பெண் விவகாரத்துலேயும் சரி, அண்ணா நகரில் ஒரு சிறுமி கொடுமைப்படுத்தினப்பவும் சரி, அரக்கோணத்தில் ஒரு அரசியல் பிரமுகர் நடந்துக்கிட்ட விதமும் சரி, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அவரை காணோம். கையை பிசைஞ்சிக்கிட்டு, பல்லை கடிச்சிக்கிட்டு, கண்ணை உருட்டிக்கிட்டு சோகமாக பேசுவார், கோபமாக பேசுவார், என்ன ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த 4 வருஷமாக காண போயிட்டார். இப்போது இந்த ரித்தன்யா கொடுமையாக இருக்குது அந்த ஆடியோ கேட்கும்போது. இதுக்கெல்லாம் அவர் எங்கே போனார்? ஏன் இப்போ வந்து அந்த நாய் அவனை வந்து கழுவில் ஏற்றுங்க அப்படி இப்படின்லாம் வந்து டைலாக் விடுவார். சத்தத்தையே காணோம். எங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டாரா, இல்லை மறைஞ்சிக்கிட்டாரா, இல்லை இப்போ அந்த ரத்தம் கொதிக்கலையா, இப்போ ஒருவேளை சாப்பாட்டில் உப்பு சேர்த்துக்காமல் இருக்கிறதுனால உணர்வு இல்லையா என்னங்கிறதே தெரியல. சமுதாயத்தில் நம்மளை எப்படியெல்லாம் ஏமாற்றி பொழப்பு நடத்திக்கிட்டு காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏன் இந்த மாதிரி வந்து பச்சோந்தித்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும்ல. இப்போ ஒரு வேஷம், அப்புறம் ஒரு வேஷம், இதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடியதாகவே இல்லை. மனசில் வந்து அவ்வளோ கோபம் வருது. அந்த பொண்ணு வந்து கதறி கதறி அழுவுறதை கேட்கும்போது மனசு தாங்கலைங்க. செல்லக்கிளி மாதிரி வளர்த்து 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 கடைசியில் குரங்கு கையில் கொண்டு போய் கொடுத்த மாதிரி அந்த பொண்ணை ஒரு சின்ன வயசுலேயே வாழ்க்கைனா என்னான்னு தெரியறதுக்கு முன்னாடியே மரணத்துக்கு தள்ளி விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து சமுதாய சீர்கேடுக்கு ஒரு முதல் உதாரணம்னே சொல்லலாம். வரன் பார்க்குறவங்களும் சரி, அது பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி, பையன் வீடாக இருந்தாலும் சரி, பதிவு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க, எனக்கு மாடி வீடு இருக்குது, தார்சு வீடு இருக்குது, 5 வீடு இருக்குது, 10 பங்களா இருக்குது, ஏக்கரா இருக்குது, தோப்பு இருக்குது, கார் இருக்குது. இதெல்லாம் யாருங்க கேட்டாங்க? எதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பதிவை போட்டு நீங்களே வந்து உங்களை தம்பட்டம் அடித்து, பணம் தான் உங்களுக்கு எல்லாம் முக்கியமா? சொத்து என்னங்க சொத்து? செத்து போனால் சொத்து கூட வருமா? பைத்தியக்காரத்தனமாக நீங்களே வந்து அடுத்த தலைமுறைக்கு சமுதாய சீர்கேடுக்கு முன்னுதாரணமாக இருக்காதீங்க. பசங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுங்க. பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கறதெல்லாம் வந்து அவன் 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 சொந்த திறமையில் பண்ணிக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணத்தை எடுத்து வச்சு சீர்கெடுக்காதீங்க.
இந்த காரணத்தினால தான் பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் 30 வயசுக்கு மேலே 48 வயசுலலாம் வந்து வரன் கேட்டு பதிவு போடுறத பார்க்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி பணம் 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 பணம்னு பேய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க, எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் முக்கியமாக நான் வந்து ரொம்ப சாடி பேசணும்னா இந்த நவீன நம்பியார் ஒரு காலத்தில் தினமும் பதிவு போடுவார். அரசாங்கம் சரியில்லை, போலீஸை கேள்வி கேட்கல, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போனால் திரும்ப உயிரோடு வருவானாங்கிறதுக்கு உத்தரவாதமே இல்லை. பழைய காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்டிக்கு போனோனோ வண்டிக்கு போனோனோ வீட்டுக்கு வந்தால் தான் நிச்சயம்னு. அந்த மாதிரி இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறவங்களாம் திரும்ப உயிரோடு வந்தால் தான் நிஜம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. ஏன் இப்போ வந்து கையை பசைஞ்சிக்கிட்டு போலீஸ்காரங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி பேசலை? எங்கே போனார் அவர்? அப்போ இவ்வளோ நாளாக அவர் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் பொய்யா, நாடகமா, வேஷமா? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேஷம்? அப்போ வந்து சமுதாயத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து ஏமாளிகள் அப்படிங்கிறத தானே அவங்க பயன்படுத்திட்டு காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா வகையிலுமே இன்றைக்கி வந்து சீர்கேடு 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 எங்கே போய்கிட்டு இருக்குதுன்னே தெரியல மனித சமுதாயம். தயவுசெய்து நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த நவீன நம்பியாரை எங்கேயாவது யாராவது பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு பதிவாக போடுங்க. அவர்கிட்ட கேட்கலாம், காவல்துறை இப்போ நடந்துக்கிறதெல்லாம் சரியாக இருக்குதுங்களா? பாலியல் வன்கொடுமைகள் இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் பரவாயில்லைங்களா? இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு யார் கொடுக்க போகிறாங்க? மருத்துவமனையில் வந்து மருந்து இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே போனால் மருந்து இல்லைங்கிறாங்க, மருத்துவரே இல்லைங்கிறாங்க, செவிலியர் இல்லைங்கிறாங்க, இதெல்லாம் பரவாயில்லையா? கள்ளசாராயம் கண்ணுக்கு முன்னாடியே அப்படியே ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையா? கஞ்சா கணக்கில்லாமல் கிடைக்குது, பரவாயில்லையா? அப்புறம் என்ன மெத்துங்கிறாங்க, மெத்தம்பட்டைங்கிறாங்க, கொக்கைங்கிறாங்க, இதெல்லாம் என்ன கன்றாவின்னு கூட தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ வருஷமாக நம்ம பொழைச்சிட்டோம், இது தெரியல. அதெல்லாம் வந்து சாதாரணமாக பூட்டி கடையில் கூட கிடைக்குதுன்னு சொல்கிறாங்களே, பரவாயில்லைங்களா அப்படின்னு கேட்கலாம். கரெக்ட் தானுங்களே நான் சொல்கிறது? தப்பு ஏதாவது இருக்கா? நான் பேசுகிறதுல குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்கள், நிறை இருந்தால் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கும் இதை பகிருங்க. ஒரு சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. பொண்ணுங்க வாழ்க்கையில் தேவையில்லாமல் புகுந்து அதை கேலி கூத்தாகி கடைசியாக அவங்க வந்து மரணத்துக்கு போகிற அளவுக்கு ஒரு மடத்தனமான செயல்களை யாரும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி தாழ்மையாக கேட்டுக்கிட்டு, மீண்டும் ஒரு முறை நவீன நம்பியாரை நான் யாரை சொல்கிறேன்னு கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கனாலோ எங்கே இருக்கிறாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலோ தயவுசெய்து பதிவை போடுங்க. அவருக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு கேள்வியை வைக்கலாம். நன்றி, வணக்கம்.